இந்த தேர்தல் நெருக்கத்துல வந்தாலே திமுக தன்னோட கட்சியினரை துடிப்போட வச்சுக்கிறதுக்கு நிறைய சந்திப்பு கூட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும் தான் பாத்தீங்கன்னா மகளிர் அணி கூட்டம் நடத்தி முடிச்சிருந்தாங்க. இன்னைக்கு இளைஞரணி கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. வணக்கம் நண்பர்களே. திமுக தென்மண்டல இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் விருதுநகர்ல நேற்று நடைபெற்றது. இதுல தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி இவங்கெல்லாம் கலந்துகிட்டு பேசியிருந்தாங்க. இந்த இளைஞரணி கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ரொம்பவே கான்சியஸா எடுத்து பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இன்னைக்கு இருக்க பெருவாரியான இளைஞர்கள் தவெக பின்னாடி இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பிரேக் பண்ணி இன்னைக்கும் பெருவாரியான இளைஞர்கள் திமுக பின்னாடி தான் இருக்காங்கன்னு ஒரு பெர்செப்ஷன் செட் பண்ண வேண்டிய ஒரு தேவை திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால அவங்க எடுத்த ஒரு முயற்சி தான் இந்த இளைஞரணி கூட்டம்னு அரசியல் வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல தவெக தலைவர் விஜயா திமுக தலைவர் ஸ்டாலினா வச்சு பார்த்தா ஸ்டாலின் தான் அப்பர் ஹேண்ட் எடுப்பாரு. ஆனா திமுகவுடைய வருங்கால தலைவராக கருதப்படக்கூடிய உதயநிதி ஸ்டாலினா விஜயான்னு வச்சு பார்த்தா விஜய் தான் அங்க அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலினுக்கு விஜய் ஒரு காம்படிட்டர், அதுவும் டஃப் காம்படிட்டரா இருப்பான்றதுக்காகவே விஜயை கவுண்டர் பண்ணணும், இளைஞர்களை தன் பக்கம் இழுக்கணும்ன்றதுக்காக இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு அரசியல் வட்டத்துல பேசிக்கிறாங்க. ஒட்டுமொத்த தென் மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள் கலந்துகிட்ட இந்த கூட்டத்துல உதயநிதி ஸ்டாலின் தான் ஹீரோ ஆஃப் the ஈவென்ட்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு பக்கம் ஸ்டாலின் பேசுறாரு, கனிமொழி அவங்க பேசுறாங்க. இவங்களுடைய ஸ்பீச் எல்லாம் எப்பவும் போல வழக்கமான சம்பிரதாயங்களான பாஜக அட்டாக் பண்றது, அதிமுக அடிமைன்னு விமர்சனம் செய்யறது, ஒட்டுமொத்த என்டிஏ கூட்டணியே வந்து விமர்சனம் செய்யறது, திமுக தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு பேசுறது, இதெல்லாம் காலங்காலமா இவங்க பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா உதயநிதி அவர்களுடைய ஸ்பீச்ல மட்டும்தான் கொஞ்சம் சேஞ்ச் இருந்துச்சு. அவர் மட்டும்தான் கொஞ்சம் வேற ட்ராக் எடுத்திருந்தாரு. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை தன் பக்கம் கவர்ந்தெழுக்க வேண்டிய ஒரு தேவை உதயநிதி அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா விஜயோட ஸ்டைலையே காப்பி பண்ணி விஜய் மாதிரி அந்த ஸ்டேஜ்ல ஏறி செல்ஃபி வீடியோ எல்லாம் எடுத்து போட்டிருந்தாரு. அது இப்போ சோசியல் மீடியாலாம் வைரலா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி தன்னுடைய ஸ்பீச்லயே வந்து தவெகவினரை மறைமுகமா அட்டாக் பண்ணியிருந்தார். அவர் தன்னுடைய ஸ்பீச்ல இன்னைக்கு தமிழ்நாட்டுல கொள்கை லட்சியம்னா என்னன்னே தெரியாத ஒரு வெத்து கூட்டம் சுத்திட்டு இருக்கு, அவங்களால தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பயனும் இல்லை, இன்னும் சொல்ல போனா அவங்களால அவங்களுக்கே பயன் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி தேர்தலுங்கிறது திருவிழா மாதிரி, திருவிழா சமயத்துல புதுசு புதுசா கடைகள் வர மாதிரி தேர்தல் வரும்போது இந்த மாதிரி புதுசு புதுசா சின்ன சின்ன கட்சிகள் வரும். திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைகள்லாம் காணாம போற மாதிரி தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கட்சிகள்லாம் காணாம போயிடும். ஆனா திமுக மட்டும்தான் மக்களுக்காக என்னைக்குமே களத்துல இருக்கும் அப்படின்னு பேசுறாரு. தொடர்ந்து அவரு இளைஞர்கள் நோக்கி, நான் ஏற்கனவே உங்களுக்காக உங்களோட சார்பா ஒரு கோரிக்கை வச்சிருந்தேன், வரப்போற சட்டமன்ற தேர்தலில் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கணும், திமுக தலைவரும் தலைமை கழகமும் அது செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. அதாவது ஏற்கனவே சேலத்தில் நடைபெற்ற இளைஞரணி கூட்டத்துல அவர் பேசும்போது இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு பேசியிருந்தாரு. அவருடைய இந்த பேச்சு திமுகவுடைய மூத்த நிர்வாகிகள் மத்தியில ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. ஏன்னா இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னா என்ன, ஏற்கனவே இருக்க நிர்வாகிகளை ஓரங்கட்டி இளைஞர்களை அந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு அது ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஆனாலும் இந்த மாநாட்டிலையும் தன்னோட ஸ்பீச் மூலமா உதயநிதி ஸ்டாலின் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கேன் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காரு. ஏன்னா வந்து இளைஞர்கள் இன்னைக்கு வந்து தவெக மாதிரியான மாற்று கட்சிகள் நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தடுத்து நிறுத்தி மறுபடியும் இளைஞர்களை இந்த பக்கம் கொண்டு வரணும்னா இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கணும். அதனாலதான் உதயநிதி இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு திமுகவுல ஒரு பக்கத்துல இந்த பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்சிக்குள்ள அதிகாரத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் சீனியர் ஜூனியர் மோதல்கள்லாம் அதிகரிச்சிருச்சு. ஸோ இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கறதன் மூலமா தனக்கு ஃபேவரான ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுத்து தான் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம், ஏன்னா இன்னும் கொஞ்சம் வருஷம் போயிடுச்சுன்னா அடுத்து திமுக ஜெயிக்கிறாங்கன்னா அவர் தான் திமுகவுடைய முகமா இருக்க போறாரு, அவர் தான் முதலமைச்சரா வரப்போறாரு. ஸோ அவர் முதலமைச்சரா வரும்போது தனக்கு ஃபேவரான ஆட்களை வந்து உள்ள வச்சுக்கலாம், அமைச்சரவையில வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக உதயநிதி வகுத்த ஒரு வியூகம் தான் அப்படின்னு பேசிக்கிறாங்க. வியூகம் எப்படி இருந்தாலும் அது ஜெயிக்குமா இல்லையாங்கிறத முடிவு செய்யப்படுறது மக்கள் தான். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். தேர்தல் பக்கத்துல வரப்போது, இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. நிறைய அரசியல் பேசலான் இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.